இன்னைக்கு தமிழ்நாட்டு மட்டும் விதிவிலக்காக இருக்கக்கூடாது சகோதர சகோதரிகளே. நாம இந்த பொய்யர்களுடைய பேச்சை நாம கேட்கக்கூடாது. 2004 நம்ம 14 ஏமாத்தி விட்டார் மோடி அவர்கள். இந்தியா முழுவதும் சூறாவளி புயலாக வந்த பொழுது தமிழகத்துல நாம மோடி ஐயாவுக்கு பெருசா நாம கொடுக்க முடியலைங்க. 2019 இந்தியா முழுவதும் மோடி ஐயாவை 303 அமர வைத்த பொழுது தமிழகத்திலிருந்து அந்த பொய்யர்கள் பொய் பேசி நம்மளை ஏமாத்திட்டாங்க, மோடி ஐயாவுக்கு கொடுக்க முடியும். 2024 மோடி ஐயா எதிர்பார்க்கின்றார். தமிழக மக்கள் கூடவே நிற்கிறார். நம்முடைய அருமை பெருமைகளை உலகம் முழுவதும் பேசுறார். ஐநா சபையில போய் யாதும் ஊரே யாவரும் கேட்டிருக்கிறார். அதை தாண்டி காசியிலே சென்று தமிழ் மொழிக்கு சங்கம் எடுக்கின்றார். காசி தமிழ் சங்கம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் எடுக்கிறார். இதுவரை எந்த ஆட்சியிலும் நம்முடைய தமிழினத்திற்கு கிடைக்காத மதிப்பு மோடி ஆட்சியிலே கிடைத்திருக்கிறது. சோழ பேரரசனுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய செங்கோல் பாராளுமன்றத்தினுடைய மையக்கன்றத்தில் வைத்திருக்கின்றார். சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, டெல்லியில நம்முடைய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் இல்லத்துல மோடி ஐயாவே வந்து பொங்கல் வைத்தார். இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. எந்த அளவுக்கு நம்முடைய கலாச்சாரத்தின் மீது ஒரு மாறாத பற்று இருக்கக்கூடிய தலைவரை பெற்றிருக்கின்றோம். அதனால் இந்த முறைங்க ஐயா என்ன 400 439 கொடுத்து 450 மாத்துவாங்க ஐயா. 450 எம்பிக்களோடு மோடி அவர்கள் வந்து அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 எம்பிக்களும் நாம் அனுப்பி வைக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இல்லத்தரசிகளே, குழந்தைகள், அது நம்முடைய கடமை. 2024 சில அழுக்குகளை நாம் சுத்தப்படுத்த வேண்டியிருக்கு. எப்படி நம்முடைய பெண்கள் வீட்டை மிக சுத்தமாக வைத்திருக்கின்றார்களோ, பூஜை அறையிலிருந்து ஆரம்பித்த அந்த ஆன்மாவை நம்முடைய சகோதரியும் தாயும் நமக்கு சுத்தமாக வைத்திருந்து அளிக்கின்றார்களோ, தமிழகத்தை சுத்தப்படுத்த வேண்டிய கடமை 8.5 கோடி மக்களுக்கு நமக்கு இருக்கு. சுத்தம்னா என்னங்க சுத்தப்படுத்துறது? ஊழல் பெருச்சாலைகளை கூட்டி பெருக்கி தொடச்சு தூக்கி போடணும். குடும்ப ஆட்சின்னு சொல்லிட்டு எவன் சுத்துறானோ அவெல்லாம் தூக்கி வெளியே எறியணும். அடாவடித்தனம் பண்ணிட்டு பிரியாணி கடையிலிருந்து எங்கேயுமே பணம் கொடுக்காம ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கு, அவனுக்கு எல்லாத்தையும் அடிச்சு துரத்தணும். அதை தாண்டி ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு புது அரசியல் இலக்கணத்தை நீங்கள் எழுத வேண்டும். சகோதர சகோதரிகளே, 2024 பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக நீங்கள் இதை செய்து காட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து மாற்றம் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதிகளை ஆரம்பிக்கட்டும், சிதம்பரம் சட்டப்பேரவை தொகுதிகளை ஆரம்பிக்கட்டும். அக்கம் பக்கத்திலிருந்து பெரிய அளவில் நம்முடைய சகோதரிகள் வந்திருக்கிறீங்க, தீட்சிதர் பெருமக்கள் வந்திருக்கிறீங்க. ஐயா, உங்களோட எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. உங்களுக்கு அதை பத்தி ஒரு எல்ல அளவு கூட உங்களுக்கு ஒரு பயம் வேண்டாம். நீங்கள் தமிழகத்தினுடைய சொத்துக்கள். 1953 உங்களுக்காக மிக தெளிவாக உச்சநீதிமன்றத்திலிருந்து சிதம்பரம் நடராஜரை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க பேசுவாங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாத்தீங்கன்னா சேகர் பாபு அண்ணன் ராமாயணத்தை போய் கிஃப்டா கொடுப்பார். பொங்கல் அன்னைக்கு ராமாயணம் கொடுத்தார். அது எப்படி சொல்லணும்னாங்க ஐயா, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க.
ராமாயணத்தை படிச்சுட்டு பெருமாள் கோயில் இடிக்கிற இந்த கூட்டம் இன்னைக்கு ஒரு ஒரு கோயிலாக முதல்ல உண்டியல கை வச்சாங்க, இப்ப கோயில் மீது கை வைக்க ஆரம்பித்திருக்கிறார். இதையும் முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தாங்க தீர்வு. நிச்சயமாக நீங்கள் எங்களோடு இருப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த அற்புதமான யாத்திரை வெயிலை பொருட்படுத்தாம் மிகப்பெரிய அளவு நீங்க பாருங்க, எல்லா மக்களும் எல்லா இடத்திலும் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அயராது உழைக்கக்கூடிய நம்முடைய காவல்துறை அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் மருதை அவர்களுக்கு, மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அண்ணன் ஆதவன் அவர்களுக்கு, பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் தடா பெரியசாமி அவர்களுக்கு, இந்த ஊரை சார்ந்தவர் மிக ஆக்ரோஷமான உறக்கமான கருத்துக்களை, இந்துத்துவ கொள்கையை மிகச் சிறப்பாக தான் பின்பற்றுவது மட்டுமல்ல, ஒரு பெரிய அற்புதமான மனிதர்களை வழிநடத்தக்கூடிய அண்ணன் கல்யாணராமன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்து, விவசாய அணியினுடைய மாநில துணைத் தலைவராக இருந்து மிக கடுமையாக பாடுபடக்கூடிய ரமேஷ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, அமைப்பாளர், தொகுதியினுடைய அமைப்பாளர், ராணுவத்திலே மிகச் சிறப்பாக பணியாற்றி இப்பொழுது மக்கள் சேவையை இணைத்துக் கொண்டு மிக கடுமையாக பாடுபடக்கூடிய கேப்டன் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர், இதற்கு முன்பு மாவட்ட தலைவராக இருந்த அண்ணன் மாமல்லன் அவர்களை நாம் யாரும் மறக்க முடியாது. கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், யார் சென்றாலும் கூட இல்லை என்று சொல்லாத அற்புதமான மனதிற்கு எங்கே இருந்தாலும் கூட மேலே இருந்து அண்ணன் மாமல்லன் அவர்கள் நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அருமை துணைவியாளர் அக்கா முத்துலட்சுமி மாமல்லன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து, இணையமைப்பாளர் அண்ணன் சதீஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மாநில விவசாய அணியினுடைய துணைத் தலைவர் ரமேஷ் கோவிந்த் அவர்களுக்கு, செயற்குழு உறுப்பினர் ராஜரத்னம் அவர்களுக்கு, பொதுக்குழு உறுப்பினர் கனகசபை அவர்களுக்கு, மாவட்டத்தை சார்ந்த தலைவர்கள் கோபிநாத் அவர்களுக்கு, கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு, ஏழுமலை அவர்களுக்கு, சுகுந்தா செல்வகுமார் அவர்களுக்கு, கோசலை அவர்களுக்கு, உமாபதி சிவம் அவர்களுக்கு, சுஜாதா செந்தில் அவர்களுக்கு, நம்முடைய இரும்பு தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவர்கள், இந்த பகுதியினுடைய தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு, பகீரதன் அவர்களுக்கு, தாமரை முருகன் அவர்களுக்கு, சுபாஷ் சந்திரன் அவர்களுக்கு, இந்த அற்புதமான கூட்டத்திற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு, மிக முக்கியமாக உங்களுக்கு ஐயா, வெயில்ல எந்த அரசியல் கூட்டத்துல மக்கள் வெயில் இருக்கிறாங்க? பஸ் வச்சு பிரியாணி போட்டு கூட்டிட்டு போய் என்னென்னமோ எடுத்தா கூட மக்கள் போறது. ஆனா இது உங்களுடைய யாத்திரை என்று நினைத்ததால் தான் இந்த வெயில நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றன. உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தி இந்த யாத்திரைக்கு இருக்கிறதுனால தாங்க எதையும் பொருட்படுத்தாமல் நின்று கொண்டிருக்கின்றது. இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய, இந்த யாத்திரையிலே பங்கேற்றிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இங்க வந்திருக்கக்கூடிய தீட்சித பெருமக்களே, இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, குறிப்பாக நம்முடைய பெண்மணிகள், நம்முடைய தாயார்கள், நம்முடைய சகோதரிகள் வந்திருக்கின்றார்கள். மறுபடியும் உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
ஓங்குக.
இப்பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான 10 ஆண்டுகள் ஆட்சியிலே பல்வேறு நலத்திட்டங்களை செயலாற்றி வருகிறோம். அந்த வகையிலே சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பல்வேறு திட்டங்களிலே பயன்பெற்ற பயனாளிகளுக்கு குறிப்பு. இப்பொழுது பாரத பிரதமர் விவசாய கடன் அட்டையின் மூலம் திருமதி புரவேஸ்வரி அவர்கள் இங்கு மாநில தலைவர் கௌரவிக்கிறார். அடுத்து பாரத பிரதமர் அனைவரும் வீடு கட்டும் திட்டத்தின் மூலம் இங்கு திருமதி அமிர்தம் அவர்கள் நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் கௌரவிக்கிறார்கள். அமிர்தம் தானே? அடுத்து தூய்மை பாரதம் திட்டத்தின் கீழ் இலவச கழிப்பறை திட்டத்தின் கீழ் பயனாளிகள் இன்றைக்கு இளமதி அவர்கள் பயனாளிகள் இருக்கிறார். பாரத பிரதமருடைய இலவச எரிவாயு திட்டத்தின் கீழ் அருமை அம்மா உமாராணி அவர்கள் இங்கு பயனாளியாக பயன்பெற்றிருக்கிறார். பிரதமரின் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் அன்பரசி அவர்கள் இங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை மாநில தலைவர் கௌரவிக்கிறார். பாரத பிரதமரின் விவசாய கௌரவ நிதி திட்டத்தின் கீழ் சதீஷ் அவர்கள் இங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை மாநில தலைவர் அவர்கள் கௌரவிக்கிறார்கள். அருமை சகோதரி இலக்கியா அவர்களுக்கு பதிலாக அவருடைய தாயார் செந்தமிழ் செல்வி இங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவரை நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் கௌரவிக்கிறார். பிரதமரின் சேவை பாரத பிரதமரின் இ சேவை மூலம் இன்றைக்கு இலக்கியா அவர்கள் பயன்பெற்றிருக்கிறார். அவருக்கு பதிலாக அவருடைய தாயார் இங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவரை மாநில தலைவர் கௌரவிக்கிறார். அதற்கடுத்து பாரத மந்திரியினுடைய வேலைவாய்ப்பு உறுதியளிக்கும் திட்டத்தில் அருமை சகோதரி ராஜேஷ் அவருடைய தாயார் இங்கு வருகை புரிந்திருக்கிறார். அவர் பதிலாக நம்முடைய மாநில தலைவர் கௌரவித்திருக்கிறார்கள். இப்பொழுது இறுதியாக நன்றி உரையாக.